எத்தனை வருஷ காதல் உங்களுக்கு?
மேட்ரிமோனி காதல்னு சொல்லலாம் சார். மேட்ரிமோனி அதான் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கா தோணுனது என்னென்னா, சொந்த ஊரில் மாப்பிள்ளை இருக்கணும், ஸோ that நான் எங்கள் அம்மா அப்பாவை கடைசி வரைக்கும் நான் பார்த்துக்கணும் அப்படின்றதுல ஃபாரின்லேருந்துலாம் பார்த்தாங்க. நான் வேண்டவே வேண்டாம், அஞ்சாயிரமாக இருந்தாலும் பத்தாயிரமாக இருந்தாலும் சொந்த ஊரில் இருக்கணும், சொந்த ஊரில் வேலை செஞ்சு சம்பாதிக்கணுன்றது என்னோடதாக இருந்தது. ஸோ இவங்க வந்து எங்கள் ஊர்லேயே இருந்து அந்த சஜஷன் வரும்ல, அதில் இவங்க பார்த்தோன்னே இவங்க ஆல்ரெடி எனக்கு மெசேஜ் பண்ணி வச்சுருந்தாங்க. எங்கள் அம்மா அதை பார்க்கல, நான் பார்த்துட்டேன். பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு சார். அது என்னன்னு தெரில, அந்த கலராக அந்த அழகா அதெல்லாம் தெரியும். எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்க, ஒரே வார்த்தை சார், பையன் கருப்பாக இருக்கான் வேண்டாம்.
ம்.
அவங்க வீட்டில் என்னை பற்றி என்ன சொன்னாங்கன்னு தெரில, என்கிட்டையுமே நிறையா ஃப்ளாஸ் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் பேச ஆரம்பிச்சிட்டோம். இவங்க மெசேஜ் பண்ணோன்னே ரெண்டு பேரும் அப்படியே கடலை போட்டு கடலை போட்டு அது கொஞ்சம் பெரிய கான்வர்சேஷன் ஆயிடுச்சு. அந்த பேச்சிலேயே விழுந்துட்டேன் சார், பேசியே மயக்கிட்டாங்க சார்.
சார் எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னது வந்து பொண்ணுக்கிட்ட வந்து நீ சில விஷயத்த சொல்லக்கூடாது, உன்னோட நெகட்டிவ் பாயிண்ட்டை சொன்னேன்னா கண்டிப்பாக அது வந்து ரிஜெக்ட் ஆகிடும் அப்படின்னு தான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. ஆனால் நான் என்ன நினச்சேன்னா, எனக்கு எல்லாமே அவங்ககிட்ட ஷேர் பண்ணணும். நான் ஆஃபீஸில் ஒரு சின்ன விஷயம் பண்ணால் கூட அது அவங்களுக்கு தெரியாமல் இருக்காது. ஈவன் நான் ஒரு பொண்ணுகிட்ட பேசினா கூட அதை அவங்கள்ட்ட சொல்லிடுவேன். ஈவன் அவங்க கோவப்படுவாங்கன்னு தெரியாதா இருந்தாலும் அவங்கள்ட்ட நான் ஷேர் பண்ணுவேன். ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க இன்னும் நிறைய நெகட்டிவான விஷயத்த சொல்லும் போதெல்லாம் அவங்க அதை ரிஜெக்ஷனோ இல்லை அதை பற்றி தப்பாக சொல்லாமல் அது எப்படி ப்ராக்ரெஸிவாக எடுத்துகிட்டு போகலாம், மேரேஜுக்கு அப்புறம் அதை நம்ம எப்படி ப்ராக்ரெஸிவாக கொண்டு போகலாம் அப்படின்னு என்கிட்ட பேச ஆரம்பிச்சாங்க. எனக்கு அது ஒரு கான்ஃபிடன்ட் கொடுத்துச்சு, கட்டினா இந்த பொண்ணை தான் கட்டணும், எந்த சூழ்நிலையும் விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ட் தாராளமாக வந்துருச்சு.
டிசம்பர் எண்டில் நாங்கள் பேச ஆரம்பித்தோம்னு நினைக்கிறேன். ஸோ கிறிஸ்மஸுக்கு சர்ச் போகும்போது அவங்களும் வந்தாங்க. எங் இதெல்லாம் எங்கள் வீட்டுக்கு தெரியாமல் நடக்குது. ஸோ மீட் பண்ணோமா, அப்போ அப்போது எனக்கு பிடிச்சிருச்சு. அதாவது நேரில் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் சர்ச்சில் பார்க்குறேன், பிடிச்சிச்சு. அங்கே அங்கே அவங்க இருப்பாங்க, நான் இங்கே இருப்பேன், மெசேஜ் அப்படியே போகும். அப்படி அப்படியே வளர்ந்து அப்புறம் அவங்களும் சென்னையில் தான் ஒர்க் பண்ணாங்க, நானும் சென்னையில் தான் ஒர்க் பண்ணேன். ஆனால் இப்போ நேரில் போய் பார்த்துக்கிறது அதெல்லாம் கிடையாது. ஏன்னா எங்கள் அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட், விட மாட்டாங்க வெளியில். ஸோ அதே ஃபோன் கால் வீடியோ கால் அப்படியே போச்சு. என்னமோ தெரில, அப்படியே ஃபிக்ஸ் ஆகிட்டேன் இவன் தான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் மறுபடியும் அதே போகுது, எங்கள் அம்மாட்ட காமிக்கிறேன் வேண்டான்றாங்க. தென் கேஸ்ட்டு சார், இது எல்லாருமே ஃபேஸ் பண்ணதாக தான் இருக்கும். அவங்க வேறு கேஸ்ட்டு, நம்ம வேறு கேஸ்ட்டு, கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது. இது இப்படியே போயிட்டு இருந்துச்சு. எங்கள் அம்மா வந்து மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படின்ற ஒரு முடிவில், இப்போ இந்த பையனா நீ பேசுகிற நிப்பாட்டலனா நான் வந்து மருந்து குடிச்சிருவேன் அப்படின்னு மருந்து இருக்குது கையில். எங்கள் அம்மானா எனக்கு உயிர் சார் உண்மையாக. ஏன்னா உங்களுக்கே தெரியும், இப்போ உள்ளூரில் கல்யாணம் பண்ணணும்னு நான் நினச்சதே எங்கள் அம்மா அப்பாவை பார்த்துக்கணுன்னா. எங்கள் அம்மாவே இப்படி சொல்கிறாங்களே அப்படின்ட்டு அப்போ சரி வேண்டாம் அந்த பையன் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டு இவங்ககிட்ட போய் சொல்கிறேன், இந்த மாதிரி எங்கள் அம்மா வந்து மருந்து குடிக்கிறேன்றாங்க, எனக்கு நீங்கள் வேண்டாம். கான்டாக்டே இல்லை, அத்தனை மாதம் வறுத்த கடலை எல்லாம் எதுவுமே இல்லாமல் சின்ன பின்னம் ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்குமே காமன் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க மூலியமாக எனக்கு தெரிய வருது இவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படின்னு. என்னடா அவன் மருந்து குடிச்சிட்டானா அப்படின்னு போய் பார்த்தா அந்த ஆறு மாதமும் டிப்ரெஷன் போய் டேப்லெட் எடுத்து அந்தளவு ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு அவங்களோட ஹெல்த்தே. இப்படி ஒரு பையன் இருப்பானா, அதுவும் இந்த ஏஜ்லேயே நமக்கு இப்படி ஒரு உண்மையாக லவ் பண்ணுற ஒருத்தன் கிடைக்கிறான்னா அவனை யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது. அப்புறம் ஒரு கட்டத்தில் யோசித்தேன், அம்மா அப்பா இன்னும் எத்தனை வருஷம் நம்ம
இது வாழ்வே மாயம் கதை மாதிரில இருக்கு. கமல் வந்து
இந்த டயத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆஃபீஸ்லேயே ஹெவி ப்ரெஷர் சார். என்னால் வந்து overall night twelve o'clock வரையும் நான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. எனக்கு அவன் நினப்பாவும் இருந்துச்சு. நான் ஒழுங்காக ஃபுட் எடுத்துக்கல, என்னால் எதுவுமே எதுவும் யோசிக்க முடியல. என்ன எனக்கு அந்த டயத்தில் வந்து நான் என்ன பண்ணேன்னு தெரியல. நான் ஒரு ஒரு நாலஞ்சு நாளாக வந்து அதிகமாக பார்த்தா ஆஃப்டர்நூன் லஞ்ச் மட்டும் எடுத்துப்பேன், மார்னிங்கும் நைட்டு சாப்பிட மாட்டேன். இது எங்கள் அம்மாவுக்கும் தெரியாது. நான் கேட்டால் வெளியே போய் சாப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிடுவேன். ஒரு கட்டத்தில் அது எனக்கு ரொம்ப ஹெல்த் வீக் ஆகி எனக்கு ஒயிட் செல்ஸ் ரொம்ப கம்மியாகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்க. அட்மிட் பண்ணி அஞ்சு நாள் ஹாஸ்பிட்டல் இருந்தேன். என் அஞ்சாம் நாள் என் ஃப்ரெண்டுக்கு தெரிய வந்துச்சு. அந்த காமனாக இருக்க ஃப்ரெண்டுக்கு நாங்கள் உடம்பு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆக தெரிய வந்துச்சு. அப்போ தான் அவளுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் போச்சு. உடனே அவள் கிளம்பி வந்துட்டா. கிளம்பி வந்து என்னை பார்க்க வந்தா. பார்க்க வந்தோன்னா அப்போ தான் அவள் அழுதா. அவள் அழுதா பார்த்தோன்னா எங்கள் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப அழுக வந்துருச்சு. எங்கள் வீட்டு இன்னும் ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க. கட்டி கொடுத்தா அந்த பொண்ணு தான் கட்டி கொடுத்து ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க. ஆனால் அவங்க வீட்டில் ஒத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் அவங்க வீட்டில் அவங்க பேசி பேசி ஒரு நாள் அவங்க அம்மா அவங்க அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு அது உடம்பு சரியில்லைன்னு கூட்டிகிட்டு வரா. அப்போ எதிர்ச்சியாக என்னை இங்கே வர சொன்னா. வர சொன்னோன்னா அவங்க அம்மா மீட் பண்ணி நான் பேசுகிறேன். அடிக்கடி எங்கெங்கேயோ வரும்போது என்னை மீட் பண்ண வர சொல்கிறான். நான் போய் அவங்களை மீட் பண்ணுறேன். ஆனால் அவங்க அவ்வளோதான் எனக்கு இதே கொடுக்கல. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து கொஞ்சம் ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் நல்லா பேச்சுவார்த்தை வர ஆரம்பிக்குது. ஒரு டைம் எங்கள் அம்மாவும் நானும் போகும்போது எங்கள் அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப சீரியஸ் ஆயிட்டாங்க. இவ உங்க அம்மாட்ட சொல்கிறா, இந்த மாதிரி அத்தைக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே சரி என்னதான் இருந்தாலும் போய் பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பார்க்க வராங்க. அப்போ வந்து எங்கள் சொந்தக்காரங்க யாருமே வந்து எங்கள் அம்மா என்னை பார்க்க வரல சார். அவங்க அம்மா வந்து எங்கள் அம்மா ரெண்டு நாளாக வந்து கேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அந்த கட்டத்தில் வந்து அவங்க அம்மாவே அவங்களுக்கு தெரியாமலே எங்கள் குடும்பமும் பிடிச்சி போய் என்னையும் பிடிச்சி போய், ஏன்னா நான் எங்கள் அம்மா அந்த கேர் பண்ணிட்டேன் அந்த டயத்தில்.
ஆக்சுவலி எங்கள் அம்மாவுக்கு பிடிச்சிருச்சு. ஆனால் அது வந்து எங்கள் அம்மா ஒத்துக்கலை வெளியில். அப்புறம் எங்கள் அம்மா புரிஞ்சுக்கிட்டாங்க. பேசி பேசி எங்கள் அம்மாவும் ரியலைஸ் பண்ணோன்னே, கட்டினா இந்த பையனை தான் நீ கட்டணும் அப்படின்னு எங்கள் அம்மா வாயாலே சொல்ல வச்சோம் ரெண்டு பேரும். அதுக்கு நாங்கள் ஸ்ட்ர ஸ்ட்ரகிள் பண்ணது மூணு வருஷம்.
அது மட்டும் நடக்கலை. அவர் போய் படுத்தார் ஹாஸ்பிட்டலில், அப்புறம் அவங்க அம்மா போய் படுத்தாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் போனீங்க, அதனால் அது நடந்துச்சு. அதுதான் note the point your honour.